தமிழகத்தில் மீண்டும் பொற்கால ஆட்சியா? இபிஎஸ்ஸின் அதிரடி பேச்சு. வாங்க வீடியோவை முழுமாக்கன்கா. அதாவது அதிமுகவின் பொற்கால ஆட்சியை மீண்டும் மலரச் செய்ய வேண்டும் என்று அதிமுக நிர்வாகிகளெல்லாம் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியோ மடல் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலான இன்னும் சில மாதங்களை இருக்கும் நிலையில்தான் அதாவது அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் ஆளும் கட்சியான திமுகவோ கண்டிப்பாக மீண்டும் ஆட்சியை பிடித்துவிடும் நிலைப்பாட்டில்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரையை திமுக ஸ்டாலின் அதாவது ஸ்டாலின் அவர்கள் அதற்கான வேலைகளை எல்லாம் செய்து கொண்டு வருகிறார். அதன்படிதான் எதிர்க்கட்சி தலைவரான பொதுச்செயலாளரான எடப்பாடி பழனிசாமியோ தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு மக்களிடம் தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். அதாவது அதிமுகவின் அதாவது அதிமுகவின் ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டுதான் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களெல்லாம் அக்கட்சியின் பொதுச்செயலாளர் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியோ ஒரு வாழ்த்து மடல் ஒன்றை அனுப்பியுள்ளாராம். வாழ்த்து மடலில் அவர் தெரிவித்தது என்னவென்றால், விலைவாசி உயர்வுகளால் தமிழக மக்கள் தலைமையில் வரிச்சுமைகளை சுமத்தி சொல்லலாமனோ துயரத்துக்கு ஆளாகி வருவதாகவும், இந்த திமுக அரசை கண்டிப்பாக தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டும் நிலைப்பாட்டில்தான் அவர் கூறிய பேச்சுக்கெல்லாம் இருந்ததா. அது மட்டுமின்றி வாழ்த்து மடல் அவர் தெரிவித்தது மட்டுமின்றி தமிழக சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராயம், கஞ்சா புழக்கம் தமிழ்நாட்டில் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கிறது இந்த அரசு. அதாவது தமிழக மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசோ மக்களை காப்பாற்றாமல் அவர்களையெல்லாம் புதைக்குழியில் தள்ளியதாக கூறப்படுகிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, மேலும் அவர் கூறுகையில், தமிழகத்தில் நடைபெற்று வரும் மக்கள் விரோத ஆட்சியை கண்டிப்பாக மக்கள் கண்டிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நிலைப்பாட்டில்தான் அவரது பேச்சுக்கள் இருந்ததா. அது மட்டுமின்றி ஆட்சி குடும்ப ஆட்சி விரட்டவும் அதிமுக ஒரு கண்டிப்பாக பேரியக்கத்தை ஆட்சி பீடத்தில் மீண்டும் அமர்த்தவும் தமிழக வாக்காளர் ஒவ்வொருமே காத்து கொண்டிருக்கிறார்கள். நமது தோட்டத்தில் காலையை நீங்கள் பயிர்கள் செழித்து வளர்ந்திருக்கிறதா? அதாவது பொன்னான வசந்த காலம் நம் கண்ணெதிரே தெரிகிறது. கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழகத்தின் ஆட்சி அமைவதை எத்தனை சக்திகள் கொண்டு கூடி வந்தாலும் கழகத்தின் வெற்றியை யாராலுமே தடுக்க முடியாது என்று எடப்பாடி அவர்கள் உறுதிபட தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, ஐம்பத்தி நாலாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இனிய தருணத்தில்தான் பேரன்புக்குரிய கழக உடன்பிறப்புகள் அனைவருமே கண்டிப்பாக எனது இதயபூர்வமான நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வேன் என்று அவர் உறுதிபட தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி அவர் தமிழ் மக்களை பல்வேறு இன்னல்களும் ஆளாக்கிய சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும் செய்துள்ள இந்த திமுகவின் பெயரிலே கண்டிப்பாக ஆட்சியை முடிவு எழுதி அல்லது பகலிலும் கண்துச்சாது களப்பணியாற்றி கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு நல்ல பொற்காட்சியை கண்டிப்பாக மக்கள் கொடுப்பார்கள் என்ற நிலைப்பாட்டில்தான் எடப்பாடியின் பேச்சுக்கள் இருந்ததா. அதனைத் தொடர்ந்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியானது தமிழகத்திலேயே அமைக்கப்பட்டு தமிழகத்தில் ஆட்சி செய்வது கண்டிப்பாக அதிமுக தான் என்று நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக கூறியிருந்தாராம்.